இல்ல, அவர் மற்றும் கூட எப்படி பழகுவார் ஷூட்டிங் ஸ்பாட்ல?
ரொம்ப இயல்பாக பழகுவார். ரொம்ப கீழ்மட்ட மனிதன், லைட் பாய், அவர் இவர்கள் எல்லாரிடமும் அவருடைய சுபாவமே அதுதான். தான் ஒரு பெரிய ஆள் என்கின்ற கித்தாப்பு அவரிடம் எப்பொழுதும் இருந்ததில்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஒரு கோர்ட்டு சீனெல்லாம் எழுதி கொடுத்தார் கலைஞர்.
விஜயகாந்துக்காக.
விஜயகாந்துக்காக எழுதி கொடுத்தார். சிவாஜி கணேசனுக்கு எழுதி கொடுத்ததை போல விஜயகாந்துக்கும் ஒன்று எழுதி கொடுத்தார்.
எம்ஜிஆர் வந்து மானசீக குருவா அவர் ஏத்துக்கிட்டாரு.
ஆனால் ஒன்று சொல்லுகிறார்கள்,
அவர் தன்னுடைய மகனுக்கு பிரபாகரன்னு பேர் வச்சாரு.
ஆமாம், அவர் ரொம்ப
கேப்டன் பிரபாகரன் படம் நடிச்சாரு.
ரொம்ப தமிழ் இன உணர்வுடையவர். தமிழ் மொழியின் மீதும் தமிழ் இனத்தின் மீதும்.
பொதுவா அரசியல் தலைவர்கள் வந்து அவங்க பிறந்த ஊர்ல இல்ல அவங்க சமூகம் சார்ந்து அப்படிதான் வந்து தேர்தல் நிற்பாங்க.
இவர் ஒருவர் தான் அதற்கு நேர்மாறாக இருந்தார். தான் எதுவாகவெல்லாம் இல்லையோ அதுவாக காட்டிக்கொள்வார்கள். அது நடிகரிடம் உள்ள ஒரு இயல்பு. இவர் அப்படி இருக்க மாட்டார். ஜெயலலிதாவும் அஞ்சாமல் பேசுவார், vijayakanth அஞ்சாமல் பேசுவார். இதெல்லாம் வேற ஆள்கிட்ட வைத்துக்கொள், என்ன அதெல்லாம் வைத்துக்கொள்ள முடியாதுன்னு நாக்கை ஒரு திருத்து திருத்தி வாய்ஸ்லெஸ் பீப்புளினுடைய வாய்ஸாக இருந்தார்.
திரு vijayakanth அவருடைய மறைவு நேற்றிலிருந்து மக்கள் சாறை சாறையாய் வந்து அவரை வந்து பார்த்து அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம் அவர் மேலே அப்படி ஒரு பற்று வைத்திருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். அரசியல் கடந்து இருக்கிற ஒரு நேசமாக அது பார்க்கப்படுது. நீங்கள் அரசியலில் இருந்தாலுமே கூட அதற்கு முன்பாக திரைத்துறையில் ஒரு 6 படங்களை நீங்கள் தயாரிச்சிருக்கிறீங்க. அதில் பொறுத்தது போதும் அப்படிங்கிற திரைப்படத்தை நீங்கள் தயாரிக்கும் போது அதில் கதாநாயகனாக நடித்தவர் திரு vijayakanth, அதில் கதை வசனம் எழுதியவர் கலைஞர். அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, கலைஞர் எழுதுவதில் அவருக்கு மிகப்பெரிய விருப்பம் இருந்தது. அதற்கு முன்பு நான் எடுத்த படங்களெல்லாம் வெற்றி படங்கள். கமலை வைத்தெடுத்தேன், சிவகுமார் லட்சுமியை வைத்தெடுத்தேன், கமல் ஊர்வசி, பிறகு தீர்த்தக்கரையில் மோகன் ரூபினி, அதற்கு பிறகு vijayakanth நிரோஷா. அதற்கு கலைஞர் உரையாடல் எழுதினார், திரைக்கடல் உரையாடல் எழுதினார், கலைமணி கதை. ஆகவே கலைஞர் எழுதுவதை vijayakanth விரும்பினார். ஏன் அதை சொல்ல வேண்டியிருக்கிறது என்றால், இடைவெளி கொஞ்சம் கலைஞருக்கு இருந்தது. பராசக்தி மனோகரா காலம் இல்லை, இவர் எழுதினால் வெற்றி பெறும் என்று சொல்லப்பட்ட காலம் இல்லை vijayakanth நடித்த காலம்.
ஆகவே பெரிய இடைவெளிக்கு பிறகு கலைஞர் அரசியல் தலைவராக பெருமை பெற்றிருந்த ஒரு நிலைப்பாடு தானே தவிர திரைப்படத்தில் இவர் எழுதினால் ஓடும் என்கின்ற நிலை இல்லை. இருந்தாலும் கூட கலைஞருடைய பழைய பெருமை கருதி அவரை எழுத வைக்க வேண்டும் என்று என்னுடைய கதாசிரியர் கலைமணியும் விரும்பினார், vijayakanth விரும்பினார். அதனாலே கலைஞரை நான் போய் பதிவு செய்து அவர் கதை எழுதி இவருக்காக ஒரு கோர்ட்டு சீனெல்லாம் எழுதி கொடுத்தார் கலைஞர்.
vijayakanthுக்காக.
vijayakanthுக்காக எழுதி கொடுத்தார். அதனால் சிவாஜி கணேசனுக்கு எழுதி கொடுத்ததை போல் vijayakanthுக்கும் ஒன்று எழுதி கொடுத்தார். vijayakanth அதை நன்றாக பேசி நடித்தார். அதெல்லாம் வேறு. அவருக்கு ஒரு நல்ல சந்தை மதிப்பு ஏற்பட்ட காலத்தில் தான் நான் படம் எடுத்தேன். என்றால் அதற்கு முன்பு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வளர்ச்சி அடைந்த காலம் போய் அவர் நிலை பெற்று நின்று விட்டார். அவருக்கென்று ஒரு தனி சந்தை, அவருக்கென்று தனி ரசிகர்கள் என்று உருவாகிவிட்ட காலத்தில், நல்ல சம்பளம் வாங்குகின்ற காலத்தில் தான் நான் படம் எடுத்தேன். ரொம்ப நல்ல மனிதர். எப்படி என்றால் ரொம்ப கோபப்படுவார், அவனை அடிக்க போவார், அவனை திட்டுவார், எல்லாம் இருக்கும். இயல்பான மனிதராக இருப்பார். திரைக்கு வெளியே, திரைக்கு பின்னால் அவர் என்னவோ அதுதான் திரைக்கு முன்னால். நடிக்கின்ற இடத்தில் நடிகர்களெல்லாம் கொஞ்சம் அப்படி பெரிய பந்தாவாக இருப்பது என்பது, பந்தா என்பது அவர்களோடு பிறந்த ஒரு வாழ்க்கை முறை. தான் எதுவாகவெல்லாம் இல்லையோ அதுவாக காட்டிக்கொள்வார்கள். அது நடிகரிடம் உள்ள ஒரு இயல்பு. இவர் அப்படி இருக்க மாட்டார். ரொம்ப அந்த ஆங்கில பத்திரிகையில் என்னப்பா எழுதியிருக்காங்க என்று அவர் கேட்கின்ற போது ஆங்கிலம் தெரியவில்லை என்று நம்மை நினைப்பார்களே என்றெல்லாம் சிந்திக்க மாட்டார். எந்த ஒன்றிலும் ஒரு போலித்தனம் இல்லாமல் அவர் இருந்தார். சமூகத்தின் மனிதனாகவே அவருடைய நிறம், அவருடைய வாழ்க்கை முறை, ஒரு திடீரென்று அவரை பார்த்தால் ஒரு நடிகருக்குரிய தோரணையெல்லாம் இருக்காது. ஒரு கிராமத்திலிருந்து வந்த மனிதன் எப்படி இருப்பானோ அதுபோலத்தான் அவர் இருந்தார். அதுபோலவே படங்களில் நடித்தார், அதுபோலவே வெற்றி பெற்றார். மக்களில் ஒருவனாகவே அவர் கருதப்பட்டார். ஆட்சி கட்சி நடத்துகிற போதும் அவரை தங்களில் ஒருவனாகவே மக்கள் பார்த்தார்கள். அதெல்லாம் ஒரு பெரிய சிறப்பு தான்.
எம்ஜிஆர் வந்து மானசீக குருவா அவர் ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் ஒன்று சொல்லுகிறார்கள், எம்ஜிஆர் தான் நல்லவன் வெற்றி பெற வேண்டும் என்று நல்லவனாகவே எந்த திரைப்படமும் சமூகத்தின் போக்கு என்ன என்றால், உலகத்திலே பொய் சொல்லக்கூடாது, என்னிடம் நீங்கள் பொய் சொல்லக்கூடாது என்று நான் நினைப்பேன். ஆனால் நான் பொய் சொல்வேன். ஆனால் பொய் சொல்லக்கூடாது என்பதுதான் உலக வழக்கம். உலக நீதி என்பது, உலகத்தின் தர்மம் என்பது பொய் சொல்லக்கூடாது என்பது. ஆனால் நான் சொல்வேன், என்னிடம் யாரும் சொல்லக்கூடாது என்று நினைப்பேன். அதுபோல் திரைப்படத்திலும் கெட்டதெல்லாம் வெல்லும் உலகத்தில் என்று இருந்தாலும் நல்லதே வெல்லும் என்று தான் எல்லா படங்களும் நிறைய எடுக்கப்படுகின்றன. வில்லன் வெற்றி பெற்றார் என்று ஒரு படமும் எடுக்கப்படுவதில்லை, கதாநாயகன் வெற்றி பெற்றார் என்று தான் எடுக்கப்படுகிறது. அதற்கு காரணம் மக்கள் வந்து நல்லவை நிலை பெற்றால்தான் உலகம் வாழத்தக்கதாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள். அதனாலே இது இவர் மட்டும் இல்லை,
ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து அவர் அந்த உணவு முறையில ரொம்ப கவனமா இருப்பாரு. ஹீரோ, படத்தோட ஹீரோ ஹீரோயின் என்ன சாப்பிட்றாங்களோ அதுதான் கடைநிலை ஊழியரும் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு நிலையில அவர் யோசிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தயாரிப்பாளராக இருக்கும்போது அதை ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
அது எல்லாரும் சொல்லுகிறார்கள். ஆனால் இயல்பே நாங்கள் நல்ல சாப்பாடு தான் போட்டோம். புலால் உணவை நம்முடைய ஆட்கள் நிறைய விரும்புவார்கள். அதுதான் அவர்களுக்கு சாப்பாடு என்பது. செலவுக்காக சைவ சாப்பாடு போடுவார்கள் பெருவாரியான கம்பெனிகளில். ஆனால் எங்களுடைய கம்பெனி இவரை போன்றவர்களை வைத்து படம் எடுக்கின்ற போது பெரிய சம்பளம் கொடுத்து எடுக்கப்படுகின்ற படம், பெரிய விலைக்கு விற்கப்படுகின்ற படம், அதனாலே சாப்பாடு ஒன்றும் பெரிதாக தெரியாது. அதனாலே பெரும்பாலும் எங்களுடைய பட நிறுவனத்தில் நான் சைவம், நான் புலால் சாப்பிட மாட்டேன். ஆனால் எங்களுடைய கம்பெனியில் புலால் உணவு ரொம்ப எளிதாக வழங்கும். அதனாலே அவர் அதை பற்றி எதுவும் சொல்லியதாக எனக்கு நினைவில்லை. சாப்பாடு சரியாக போடாத இடங்களிலே சொல்லியிருப்பார் என்று நான் நினைக்கின்றேன்.
இல்ல, அவர் மற்றும் கூட எப்படி பழகுவார் ஷூட்டிங் ஸ்பாட்ல?
ரொம்ப இயல்பாக பழகுவார். ரொம்ப கீழ்மட்ட மனிதன், லைட் பாய், அவர் இவர்கள் எல்லாரிடமும் அவருடைய சுபாவமே அதுதான். தான் ஒரு பெரிய ஆள் என்கின்ற கித்தாப்பு அவரிடம் எப்பொழுதும் இருந்ததில்லை. அவர் அதை தன்னை வேறொருவனாக பாவித்துக் கொள்வதோ வேறொருவனாக காட்டிக்கொள்வதோ அவரிடம் இல்லை. அதனாலே அந்த பாவனைகள் இல்லாத மனிதனே ஒரு சிறந்த மனிதன். நான் சொல்கிறேன், நீங்கள் என்னவோ அதுவாகத்தானே நீங்கள் வெளிப்படுகிறீர்கள், அதுவே சிறந்தது தான்.
தயாரிப்பாளர் நஷ்டப்பட்டுறக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுன்னு அவர் ரொம்ப யோசிப்பாரு, அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படின்னு. ஒரு தயாரிப்பாளராக அதை நீங்க உணர்ந்திருக்கீங்களா?
நல்ல என்னை அவர் ரொம்ப நன்றாக பழகுவார், ரொம்ப விருப்பமாக என்னோடு உரையாடுவார். ஏனென்றால் நான் பொது வாழ்க்கையில் இருந்தவன் என்கின்ற காரணத்தினால் என்னோடு உரையாடுவதில் ரொம்ப அவரும் விருப்பமாக இருப்பார், கமல் விருப்பமாக இருப்பார். அவர்களெல்லாம் என் படத்தில் நடித்தார்கள். அதில் எனக்கு ஒன்றும் பெரிய வேறுபாடு தெரியவில்லை. ஆனால் எந்த படமும் எந்த நடிகரும் தன்னுடைய படங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புவார்கள். அது வெற்றி பெற்றால்தான் அவர்கள் அடுத்த படத்துக்கு போக முடியும். ஆகவே அது ஒரு அதிசயமான குணம் என்று நீங்கள் கருத வேண்டாம். vijayakanth மனிதனாக சிறந்து நின்றார் என்பதுதான் என்னுடைய கருத்து. இதெல்லாம் யாருக்கும் இல்லாத ஒரு குணம் என்று நீங்கள் கருதினால் எல்லா கதாநாயகர்களும் ஒவ்வொரு படமும் வெற்றி பெற்றால்தான் அடுத்த படத்திற்கும் போக முடியும், தொகையையும் ஏற்ற முடியும். அதனால் இந்த படத்தை எப்படி வெற்றிகரமாக கொண்டு வர வேண்டும் என்று இடையறாமல் அவர்கள் யோசனை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவருடைய செல்வாக்கையும் செலுத்துவார்கள். இதெல்லாம் ஒன்று அதிசயமான பழக்கமாக எனக்கு தெரியவில்லை. இதையெல்லாம் மீறி ஒரு மனிதனாக அவர் வாழ்ந்தார். இறக்கின்ற போதும் ஒரு மனிதனாக இருந்தார். மனிதனாக வாழ்வது எளிதில்லை.
எல்லா மனிதனும் கீழானவனாகத்தான் இருக்கிறான். ஆகவே மனிதனாக பிறந்து மனிதனாகவே வாழ்ந்து மனித மக்களால் நேசிக்கப்பட்டு இறக்கின்ற அன்று இவன் இறந்து போனானே என்று பிறர் வருந்துமாறு இறக்கின்றவன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்ந்தவன். ஆகவே vijayakanth வெற்றிகரமாக வாழ்ந்தவர்.
அவர் தமிழ் திரைப்படங்களை தாண்டி வேறு பிறமொழி திரைப்படங்களை நடிக்கல. இப்போ நீங்களுமே கூட பேசும்போது சமஸ்கிருத சொல்லலாம் கூட தமிழில் பயன்படுத்துறது இல்லை. அவர் தன்னுடைய மகனுக்கு பிரபாகரன்னு பேர் வச்சாரு, கேப்டன் பிரபாகரன் படம் நடிச்சாரு.
ஆமாம், அவர் ரொம்ப
அந்த தமிழ் குறித்தான அந்த உரையாடல் ஏதாவது இருந்திருக்கா?
இல்லை, அவர் ரொம்ப தமிழ் இன உணர்வு உடையவர். தமிழ் மொழியின் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் பெரிய அக்கறை உடையவர். அவருக்கு தமிழ் மொழியின் மீதும் தமிழ் இலக்கியத்தின் மீதும் பெரிய பயிற்சி இருந்ததாக எனக்கு தெரியாது. ஆனால் அவர் தமிழ் இனத்தின் மீது பற்றுடையவர். அதனாலே தான் தன்னுடைய மகனுக்கு பிரபாகரன் என்று பெயர் வைத்தார். ஈழ விடுதலையை அவர் ரொம்ப ஆதரித்தார். அதெல்லாம் ஒரு பெரிய சிறப்பு தான். தன் மகனுக்கு பிரபாகரன் என்று பெயரிடுவது என்று சொன்னால் அவருக்கு எவ்வளவு தூரம் தமிழ் மக்களுடைய விடுதலையில் நாட்டம் இருந்திருந்தால் தன் மகனுக்கு அப்படி ஒரு பெயர் வைத்திருப்பார். ஆகவே தான் அவர் தமிழ் மக்களிடையே நின்றார்.
இப்போ நீங்கள் ஒரு பேட்டியில் சொல்லும்போது கூட சொன்னீங்க, 2005 அவர் கட்சி தொடங்குறாரு. அவர் பொதுவாக அரசியல் தலைவர்கள் வந்து அவங்க பிறந்த ஊர்ல இல்லை அவங்க சமூகம் சார்ந்து அப்படிதான் வந்து தேர்தல் நிற்பாங்க.
இவர் ஒருவர் தான் அதற்கு நேர்மாறாக இருந்தார். அதாவது அவருடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் நெருங்கி வாழ்கிற அடர்ந்து வாழ்கிற பகுதிகளும் உண்டு. அங்கு போய் பாதுகாப்பாக நிற்க வேண்டும் என்று நினைக்காமல் அந்த குறிப்பிட்ட சமூகத்திற்காக கட்சி வைத்திருக்கின்ற அவர்களுடைய கோட்டையாக கருதப்படுகின்ற ஒரு பகுதியில் அந்த பெருவாரியான ஜாதியினர் அவர்களுடைய ஜாதியைச் சேர்ந்த ஒருவனை அந்த கட்சி நிறுத்தி இருக்கின்ற போது அவர்களுக்கு எதிராக நின்று ஒரு வெற்றி பெற்றார் என்று சொன்னால் அந்த இளைஞர்கள் அந்த அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் நம்முடைய சமூகத்தைச் சேர்ந்தவனை விட இவன் நமக்கு இன்னமும் அனுசரணையானவன் என்று மக்கள் கருதுவதுதான் அதற்கு காரணம். ஒரு பெரிய வெற்றி இல்லையா? எல்லாரும் தனக்கு தொடர்பே இல்லாத ஒரு சமூகத்துக்கு நடுவிலே போய் நின்று அவர் ஒரு ஆள் வெற்றி பெற்றார். அதுதான் அவருடைய வெற்றி. அது தமிழ்நாடு முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனிதனாக அவர் இருந்தார் என்பதற்கான அடையாளம் அதுதான்.
இல்லை அவர் ஒரு திரை நட்சத்திரமா இருந்து அதை செஞ்சாருன்னு பார்க்கணுமா, இல்லை வந்து
இல்லை, வெறும் திரை நட்சத்திரமாக வந்தவர்கள் பல பேர் வெற்றி பெறவில்லை. பாக்கியராஜ் அவங்க நிறைய பேர் வந்தார்கள். சிவாஜியே வெற்றி பெறவில்லையே. சிவாஜியை விட மிகச்சிறந்த சிவாஜி பழகுவதற்கு ரொம்ப இனிமையானவர். ரொம்ப வேடிக்கையாக அணைந்து நம்மோடு நக்கலெல்லாம் செய்வார். ரொம்ப அணைந்து பழகுவார். ரொம்ப அவருடைய உயரத்துக்கு அவர் ரொம்ப இயல்பாக பழகுவார். ஆகவே சிவாஜி ஒரு கட்சி வைத்தார். அவர் வெற்றி பெற முடியவில்லை. நடிகர் திலகம் அவர் வெற்றி பெற முடியவில்லை. ஆகவே அதிலே இவர் வெற்றி பெற்றார் என்பது வெறும் நட்சத்திரமாக இல்லை. நட்சத்திரம் என்பது ஒரு வகையில் உதவி இருக்கக்கூடும். ஏனென்றால் எடுத்த எடுப்பிலேயே நமக்கெல்லாம் இல்லாத வசதியை இப்பொழுது நான் ஒரு கட்சி வைத்திருக்கிறேன், என்னுடைய கருத்தை சொல்ல வேண்டும், ஒவ்வொருவனாக சேர்க்க வேண்டும். நான் எனக்குள்ள சிரமம். இதை வளர்ப்பதற்கு ஒரு 10 ஆண்டுகள் ஆகும். ஒரு திரைப்படத்துறையிலிருந்து வருகின்ற ஒருவர் தொடங்கிய அன்றே ஒரு கூட்டம் அவரோடு இருக்கும். ஏனென்றால் அவரை ரசிக்கின்றவர்கள் இருப்பார்கள், அவர்கள் இவரோடு சேர்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு தன்னுடைய கருத்தை ஏற்றம் செய்து மிக எளிதாக அவர்களை பின்பற்றி வருமாறு செய்ய முடியும். மற்றவர்கள் வெற்றி பெறாமல் போனதற்கு அவர்களுக்கு அரசியல் கூர்மை இல்லாதது காரணமாக இருக்கும். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு நடிகர்களுக்கு கூடுதலாக இருப்பதற்கு காரணம், எடுத்த எடுப்பிலேயே ஒரு கூட்டம் அவர்கள் பின்னால் வருகிறது. மற்றவங்களெல்லாம் அண்ணா வரையிலும் கருத்தை சொல்லி சொல்லி தான் ஆள் சேர்க்க வேண்டும். காங்கிரஸுக்கும் அதுதான், எல்லாருக்கும் அதுதான் நிலைமை. நட்சத்திரமாக இருப்பவர்களுக்கு மட்டும் ஒரு கூட்டம் ஏற்கனவே வருகிறது. கண்மூடி பின்பற்றுகின்ற கூட்டம் ஒன்று கிடைக்கின்ற போது அதற்கு கருத்தேற்றம் சரியாக செய்து நிகழ்கால அரசியலை புரிந்து கொண்டு அதற்கேற்ற கொள்கைகளை வகுத்து கொண்டு மக்களின் தேவைகளை உணர்ந்து செயல்பட தெரிந்த தலைவனாக இருந்தால் எம்ஜிஆரை போல் வெற்றி பெறலாம். கலைஞரை விட வெற்றிகரமான கொள்கைகளை நடத்தியவர் எம்ஜிஆர் தான். பிரபாகரனுக்கு பெரும்பணம் கொடுத்தார். தமிழ் இனம் என்றால் கலைஞர் ஒரு தமிழ் மாநாடு நடத்துவார் என்றால் அதே போல் 2 மடங்கு சிறப்பாக எம்ஜிஆர் நடத்துவார். எந்த ஒன்றிலும் கலைஞரை மிஞ்சி நின்றாரே தவிர அவருக்கு குறைவாக இருந்தார் என்று சொல்ல முடியாது. அந்த கெட்டிக்காரத்தனம் உள்ள நடிகராக எம்ஜிஆர் இருந்தார். அதற்கு அடுத்தபடி vijayakanth வந்தார். இவரும் கொஞ்ச காலம் வாழ்ந்திருந்தால் அவர் உடல்நலம் இல்லாமல் அந்த கட்சியை பெரிதாக கொண்டு செலுத்த முடியவில்லை. அவர் ஒரு கூட்டணியெல்லாம் அமைத்து பார்த்தால் அது வெற்றி பெறவில்லை என்பது குறையே இல்லை. அதுதான் முறை, அப்படித்தான் வந்திருக்க வேண்டும். உடனே அதற்கு பிறகு இவருக்கு உடல்நலம் இல்லாமல் போய்விட்டது, அந்த கூட்டணி சிதைந்து விட்டது. பிறகு அதில் இருக்கிறவர்களெல்லாம் ஒரு மாற்று அமைப்பை ஏற்படுத்த வேண்டும், எல்லோரும் சேர்ந்து அதை வளர்த்து கொண்டு போவோம் என்று நினைக்காமல் ஆளுங்கட்சிக்கு காலை நக்கி வாழ்கிற போக்குக்கு போய்விட்ட காரணத்தினால் அந்த கட்சிகளும் வளர்ச்சி இல்லாமல் போய்விட்டன.
2011 தேர்தலில் இப்போ நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. அவரும் வந்து 29 எம்எல்ஏக்கள் அவங்க கட்சி ஜெயிச்சாங்க. அதன் பிறகு நடந்த அரசியல் நிகழ்வுகள், சட்டமன்றத்தில் ஒரு செல்வி ஜெயலலிதாக்கு எதிராக குரல் எழுப்பியது, அதன் பிறகுதான் அந்த கட்சி ஒரு சரிவு.
அஞ்சாமல் பேசுவார், ஜெயலலிதாவும் அஞ்சாமல் பேசுவார், vijayakanth அஞ்சாமல் பேசுவார். நாக்கை துருத்தி ஜெயலலிதாவை பார்த்து பேசிய ஒரே ஒரு ஆள் நம்முடைய vijayakanth தான். இவர்கள் கூக்குரல் இட்டார்கள். vijayakanth பேசும்போது அவரை பேச விடாமல் கூக்குரல் இட்டு நக்கல் செய்து இல்லாததெல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள் அதிமுக. இதெல்லாம் வேற ஆள்கிட்ட வைத்துக்கொள், என்னதெல்லாம் வைத்துக்கொள்ள முடியாதுன்னு நாக்கை ஒரு திருத்து திருத்தினேன். எனக்கு தெரியும், சட்டமன்றத்தில் நாக்கை மடித்து திருத்திய ஒரே ஒரு ஆள் நம்முடைய vijayakanth தான். அதுக்கு காரணம், பேச விடவில்லை என்றால் என்ன செய்வது? அவர்களை
ஆனால் அதுக்கு பிறகுதான் வந்து அவர் கட்சி எம்எல்ஏக்கள்லாம் வந்து அதிமுக பக்கம் போனாங்கல்ல.
இல்லை, ஒரு 7-8 பேர் போனார்கள். அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அவர்களை கட்சியை விட்டு நீக்கி இருக்க வேண்டும். நீக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால் சட்டம் vijayakanth இசைவாகத்தான் இருந்தது. அதாவது இவர் நாக்கை துரத்தினார், இந்த கட்சியை பலவீனப்படுத்த வேண்டும் என்று ஜெயலலிதா நினைத்தார். அதனாலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் நன்மை கிடைக்கும் என்று நினைக்கின்ற ஒரு 7-8 பேர். அவர்கள் எப்பொழுதுமே இந்த மாதிரியான ஒரு கூட்டம் உண்டு ஒரு கட்சியில் இருக்கும்.
இல்லை, அவங்கெல்லாம் அவர் கூடவே இருந்த நண்பர்கள், ஆரம்ப கட்டத்துல இருந்து இருந்தவங்க.
நண்பர்கள் என்றெல்லாம் சொல்ல முடியாது. மாஃபா பாண்டியராஜன் என்ன vijayakanthுக்கு நண்பரா? அவர் பிஜேபியில் இருந்தார்.
இல்ல, அருண் பாண்டியன் போனாரு,
பிறகு ஒன்று ரெண்டு இருக்கும். ஆனால் எனக்கு தெரிய இந்த மாஃபா பாண்டியராஜன் எல்லாம் சரி, நம்ம அவருக்கு உள்ளே நுழைவதற்கு vijayakanth ஒரு வாய்க்காலே தவிர, அதில் நுழைந்த பிறகு ஆளுங்கட்சியை நோக்கி தவுவது, பிறகு அவர்களோடு இணக்கமாக இருந்து அடுத்த முறை அதற்கு மந்திரியாவது என்று இதெல்லாம் அரசியலிலே செந்தில் பாலாஜி போல ஒன்றவர்கள் என்னவெல்லாம் செய்தார்களோ இதைத்தான் செய்வார்கள். சாதாரணமான நடைமுறையில் உள்ளவர்கள் அதிகாரம் என்பது மக்களுக்கு தொண்டு செய்வதற்காக என்கின்ற எண்ணம் இல்லாமல் பொது வாழ்க்கை என்பது நம்மை தூக்கி நிறுத்திக் கொள்வது, நம்மை பெரிதாக காட்டிக்கொள்வது, பெரும் புகழ் பெரும் பணம் இவற்றுக்கான வாய்ப்பு என்று நினைக்கின்றவர்கள் மாறுவார்கள், போவார்கள், எல்லாம் செய்வார்கள். ஆக இவர்களின் மீது இவர் ஏன் நடவடிக்கை எடுக்க சொல்லவில்லை என்றால் எதிர்க்கட்சி தலைவர் பதவி போய்விடுமோ என்று இவருக்கு ஒரு எண்ணம் இருந்திருக்கக்கூடும். ஏனென்றால் எண்ணிக்கையிலே அவர்கள் இருந்து கொண்டிருந்தால்தான் இவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்க முடியும்.
பிரதான எதிர்கட்சி.
எண்ணிக்கை இல்லாவிட்டால் திமுகவை தாண்டி இவர் நின்றார் என்பதுதான் இவருடைய சிறப்பு. திமுக மூன்றாவது இடத்துல இருந்தது, எதிர்கட்சியாக vijayakanth இருந்தார். ஆகவே முதலமைச்சருக்கு எதிராக உட்கார்ந்திருந்த எதிர் தலைவர் இவர். அதற்கு ஆல்டர்னேட்டிவ் கவர்மெண்ட் உருவாக்கக்கூடியவர் என்பது பொருள். ஆகவே அந்த இடத்திற்கு அவர் வந்து பிறகு அது ஒரு அப்படி பின்னால் ஒரு குடல் நலம் இல்லாமல் போய்விட்டது. இல்லாவிட்டால் எதிர் அரசியல் நடத்தக்கூடியவர் தான் அவர். மக்களுடைய மனப்பான்மை தெரிந்து ஊழலுக்கு எதிராக வரிந்து கட்டி கொண்டு நின்று மக்களுடைய நம்பிக்கையை பெற்றார். உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு 15% வாக்குகள் தமிழ்நாட்டிலே இந்த இரண்டு கட்சிகளுக்கும் போகக்கூடாது என்று, ரெண்டு பேரும் தப்பு செய்கிறான், ரெண்டு பேரும் ஊழல் செய்கிறான், இவனுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்று அவர்கள் தடுமாறுகிறார்கள். அந்த வாக்குகளை பெறுவதற்குரிய இடத்திற்கு தன்னை தகுதியுடையவனாக vijayakanth ஆக்கி கொண்டார். அதனாலே தான் 10-11% வாக்குகளை பெற்றார். ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா பாராளுமன்றத்தில் தோற்றதற்கு இவர் பெற்ற வாக்குகள் காரணம் என்று கருதப்பட்டது. கருணாநிதி கட்சி கூடுதலாக வென்றதற்கும் ஜெயலலிதா குறைவாக பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியாமல் போனதற்கும் vijayakanth பெற்ற 11% வாக்குகள் அவரால் எம்பியை தேர்வு செய்ய வைக்க முடியவில்லை தவிர மற்றபடி அப்படி கருதப்பட்டார். 11% வாக்குகளை பெற்றவர் 20% வாக்குகளை பெற்றால் மீண்டும் தலைமை இடத்தை அடையலாம். அதற்குள் இவர்கள் மூன்றாவது அணியை வைத்து பார்த்தார்கள். ஆனால் அவசரப்படாமல் தொடர்ந்து அதை செய்ய வேண்டும். அவர் எப்படி ஒரே ஒரு முறை ஒரே ஒருவர் மட்டும் வெற்றி பெற்றாலும் இந்த கட்சியை கொண்டு செலுத்தினாரோ அதுபோல் அதே அணியில் மறுபடியும் எல்லோரும் சேர்ந்து கொண்டு இந்த ரெண்டு பேரையும் அகற்றுவதற்கு முயல்வோம் என்று சொல்லி செய்திருந்தால் அந்த முயற்சி வெற்றி பெற்றிருக்கக்கூடும். பிறகு வைகோ இப்பொழுது என்ன செய்கிறார்? ஆளுங்கட்சிக்கு துதிப்பாடி கொண்டு திரிகிறார். கம்யூனிஸ்ட் கட்சிகளை எதைத்தான் செய்கின்றன. இப்பொழுது நாட்டில் எதிர்கட்சியே இல்லை. இப்படி எதிர்கட்சியே இல்லாமல் போய்விட்ட பிறகு இது மாதிரி அலைகின்ற வாக்குகளை சீமான் போன்ற யாரும் பெற முடியும், அல்லது நீ நின்றாலும் பெற முடியும். அந்த அரசியலை எதிர்த்து உனக்கு ஒழுங்காக நடத்த தெரிந்தால் அவர்கள் அவர்களுக்கு போடக்கூடாது என்று சொல்லுகிறவர்கள் யாருக்கு போடுவது என்று தேடுகிறார்கள். அந்த அரசியலை விஜயகாந்துக்கு பிறகு இது பிறகு கமல் வந்தார். கமலும் அந்த இடத்தில் கொண்டு செலுத்த முடியாத நிலைமை வருகின்ற போது அந்த வாக்குகள் சீமானுக்கு வருகின்ற நிலைமை தவிர இவர்களெல்லாம் புரிந்த அரசியல்வாதிகள் என்றோ இவர்கள் ரொம்ப தெளிவானவர்கள் என்றோ நாட்டை முன்னேற்றி விடுவார்கள் என்றோ இல்லை. இந்த வாக்குகள் அப்படி நடந்து கொள்ளுகின்றன.
இப்ப நீங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அவரோட நிறைய பேசியிருப்பீங்க, சட்டமன்றத்துல உரையாடி இருப்பீங்க.
நிறைய தாழ்வாரத்தில் உட்கார்ந்து கொண்டு பேசிக்கொண்டிருப்பாங்க. நான் அவரை வைத்து படம் எடுத்த காரணத்தினாலே ஒரு நட்பு இருந்தது. அவர் மனம் விட்டு பேசவும் நான் மனம் விட்டு சொல்லவும் இது மாதிரியான ஒரு நல்ல நட்பு இருந்த காரணத்தினாலே தாழ்வாரத்தில் காரிடார் என்று சொல்வார்கள், அதில் ரெண்டு பேரும் உட்கார்ந்து மணிக்கணக்காக பேசி கொண்டிருப்போம்.
இப்ப நீங்க காமராஜர் கூட இருந்தவர், அந்த அரசியல் நிகழ்வுல ஏதாவது பகிர்ந்துட்டு இருக்கீங்களா அவர்கிட்ட? இல்ல அவர் ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்குவாரா?
இல்லை, அப்படிலாம் இதை கேட்டு தெரிந்து கொள்வார்கள் இல்லை. அன்றைக்கு இருந்த அரசியலை பற்றி தான் பேசி கொண்டிருப்போம். என்ன உங்கள் அம்மா இப்படி செய்கிறார்கள் அப்படி செய்கிறார்கள் என்று சொல்வார். தெரிந்தது தானே என்று நான் சொல்வேன். இப்படி பேசி கொண்டிருப்போமே தவிர அவர் எதையும் தெரியாது நம்மிடம்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலை இல்லை. அவர் ஒரு இடத்திற்கு வந்து விட்டவர் தானே, எல்லாம் தெரிந்து தானே வந்திருப்பார். ஒன்றும் தெரியாமல் ஒரு இடத்திற்கு வர முடியாது. ஆனால் நான் இப்போ அவரிடம் இருந்த ஒரே ஒரு சிறப்பு நான் சொல்கிறேன், அரசியலில் அவருக்கு ஒரு கூர்மை இருந்தது. People are voiceless always. மக்களுக்கு துயரப்படுகிறோம் என்பதை அறிய தெரியுமே தவிர தன்னுடைய தேவை என்ன, என்ன செய்ய வேண்டும், என்ன அதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. பெருவாரியான மக்கள் வாழ்க்கையோடு போராடி களைத்து போகிறவர்கள். ஆகவே அந்த மக்களின் தேவையை வெளிப்படுத்தியதையும் அறிய வேண்டும், வெளிப்படுத்தாததையும் அறிய வேண்டும். அந்த தொலைநோக்கு பார்வையோடு எந்த மனிதன் மக்களின் குரலாக இருக்கிறானோ, வாய்ஸ் ஆஃப் the voiceless, குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்க முடிந்த ஒரு அரசியல்வாதி, அவன் நடிகனாக இருந்தாலும் தனி மனிதனாக, நடிகனாக இருப்பதில் உள்ள வசதிக்கு ஒரு கூட்டம் கிடைக்கிறது, அவன் வெற்றி பெற முடியும். அவர் வாய்ஸ்லெஸ் பீப்புளினுடைய வாய்ஸாக இருந்தார். அது அவருடைய சிறப்பு. அதைத்தான் நான் அவருடைய மனைவி கூட சொல்வேன், அந்த அம்மா இவ்வளவுக்கு இருப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. vijayakanth கூட கொச்சை வழக்கில் பேசுவார் தமிழை, இந்த அம்மா தெளிவாக பேசுகிறார்கள். ஒரு நல்ல தேர்ந்த பேச்சாளி போல, அரசியல்வாதி போல சுற்றி சுற்றி அவர்கள் பேசுகின்ற போது இவ்வளவுக்கு இவர்கள் தன்னை வளர்த்து கொண்டிருக்கிறார்களே என்று நான் நினைப்பேன். அவர்களுக்கு என்ன எனக்கு ஒரு அரசியல் நீண்ட நாள் இருந்தவன் என்கின்ற காரணத்தினால் சொல்லுகிறேன், எம்பி ஆவது எம்எல்ஏ ஆவது என்பது கூட ரெண்டாவது தான். அங்கே போனவனெல்லாம் இப்பொழுது பெரிய கம்யூனிஸ்ட் 4 பேர் போய் அங்கே என்ன மார்க்சியத்தை கற்றுக் கொடுத்து விட்டு வந்தார்களா? பாராளுமன்றத்தில் இந்த ரெண்டு ரெண்டு பேர் போனார்களே, இதற்காக இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை அடமானம் வைத்து விட்டார்களே திமுகவுக்கு. இவர்கள் போய் என்ன வரலாற்று பொருள் முதல் வாதத்தை பற்றி பாடம் எடுத்து விட்டு வந்தார்கள்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம பதவியில் இருப்பதும் ஒன்றுதான், இல்லாமல் இருப்பதும் ஒன்றுதான். ஆனால் நம்முடைய குரல் புறக்கணிக்கப்பட முடியாததாக இருந்தால், நம்முடைய கருத்து ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துமானால் ஆளுங்கட்சிக்காரன் வேறு விதமாக நடக்க முடியாது.
ஆளுங்கட்சிக்காரனுக்கு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் உங்களுடைய கருத்துக்களும் பொது வாழ்க்கை போக்கும் இருக்குமானால் அதுவே ஒரு வெற்றி தான். அதில் போய் உட்காருவது என்பதுதான் வெற்றி என்றெல்லாம் பொருள் இல்லை. ஏனென்றால் நான் சொல்லுகிறேன், விஜயகாந்தினுடைய ஒருவர் வெற்றி பெற்ற போது vijayakanth குறித்த அச்சம் ஏற்பட்டது. அதனால் இந்த அம்மா கூட வாய்ஸ் ஆஃப் the voiceless என்கின்ற நிலைப்பாட்டை மேற்கொள்ள வேண்டுமே தவிர, இவனிடம் போனால் என்ன, அவனிடம் போனால் என்ன, அவன் செலவுக்கு பணம் தருவானா, இவன் ஒரு இடம் தருவானா, ரெண்டு இடம் தருவானா என்கின்ற அரசியலை விட்டுவிட்டு குரலற்ற மக்களின் குரலாக இவர்கள் ஒலித்தால் விஜயகாந்தினுடைய கனவும் நனவாகும். அதை விட கூட இன்னும் பெரிய நிலையை அடையலாம். அதனால் இப்பொழுது அவர்களுக்கு அந்த ரணம் இருக்கும். கணவன் இறந்து விட்டான், புகழ்பெற்ற பெரிய மனிதனை இழந்த அந்த துயரம் இருக்கும். அதிலிருந்து மீண்ட பிறகு நான் சொல்லுகிறேன், அந்த கட்சியை குரலற்றவர்களின் குரலாக நடத்துங்கள். அதுதான் எனக்கு தெரிந்த ஒன்று.
இன்னொரு விஷயம், அந்த அவருக்கு ரசிகர் மன்றங்கள்லாம் அப்பவே ரொம்ப வலிமையா இருந்துச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு பெரும் திரளா மக்கள் திரண்டு வருவாங்க, அவர் கூட போட்டோ எடுக்கணும் அப்படின்லாம். அது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
நான் படமெடுத்த காலம் இன்னும் கொஞ்சம் முன்பு. அவர் பின்னாடி ரமணாவிலெல்லாம் நடிக்கின்ற காலம் ரொம்ப உயரத்துக்கு வந்து விட்டார். அவருடைய ரமணாவெல்லாம் மிகச்சிறந்த படம். அடே அப்பா, அது ஒரு புதிய முறை சொல்லப்பட்டது. அதெல்லாம் ரொம்ப அதற்கெல்லாம் பின்பு தான் அவர் அரசியலுக்கு வருவதற்கு மிகச்சிறந்த படிகளாக அவை அமைந்தவை. அதனால் நான் படம் எடுக்கின்ற காலத்தில் அது போன்ற நெருக்கடிகள் ஒன்றும் பெரிதாக இல்லை. பொதுவாக தன்னுடைய ரசிகர்கள், தன்னுடைய ஆட்கள் எல்லாரையும் போற்றக்கூடியவர் அவர்.
நன்றிங்க. நன்றி நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.